அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்னன்னா, தசையில் புத்திகளின் அளவு கணக்கீடு. தசையில ஒவ்வொரு புத்திகளோட கால அளவு எவ்வளவு அப்படிங்கிற கணக்கை தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லி தர போறேன். இதுக்கு வந்து தசா வருடங்கள் ரொம்ப முக்கியம். கேது தசை 7 வருஷம், சுக்கிர தசை 20 வருஷம், சூரிய தசை 6 வருஷம், சந்திர தசை 10 வருஷம், செவ்வாய் தசை 7 வருஷம், ராகு தசை 18, குரு 16, சனி 19, புதன் 17. இந்த பேட்டர்ன்ல தாங்க வரும். கேதுல தொடங்கி புதன் வரைக்கும் இந்த மாதிரி வரிசையா வரும். இது அப்படியே வந்து கண்டினியூ ஆகும். இதுல வந்து தசா புத்திகள் வந்து வரும்போது இப்ப சூரிய தசையில் புத்திகளின் கணக்கு, ஒவ்வொரு தசைக்கும் அதோட சுய புத்தி, சூரிய தசையில் சூரிய புத்தி, அதோட சுய புத்தி தான் வந்து ஃபர்ஸ்ட் புத்தியா வரும். அதுக்கப்புறம் இந்த பேட்டர்ன் அடிப்படையில் வந்து சந்திரன், செவ்வாய், ராகு இந்த மாதிரி இப்படி வந்து ரொட்டேட் ஆகி கடைசியா வந்து சுக்கிர புத்தியில சூரிய தசை வந்து முடியும். இப்போ சந்திர தசை ஆரம்பிச்சிட்டிங்கன்னா சந்திர தசை சந்திர புத்தியில இருந்து இப்படி தொடங்கி கடைசி சூரிய புத்தியில முடியும். இதுதான் வந்து பேட்டர்னு. இப்போ சூரிய தசை சுய புத்தி, சூரிய தசை 6 வருடம், இதில் 6 போட்டுக்கிடணும். சுய புத்தி இதில் ஒரு 6 போட்டுக்கிடணும். 6 × 6 36. இதில் 3 வந்து மாதம் தனியாக வச்சுக்கிடணும். அந்த 6 வந்து மறுபடியும் ஒரு 3ஆல் மல்டிப்ளை பண்ணோம்னா 18. இது வந்து 3 × 18 வருது. 3 மாதம் 18 நாட்கள். இப்போ சூரிய தசை சந்திர புத்தினா சூரிய தசை 6 வருடம், சந்திர புத்தி 10 வருடம். 6 × 10 60. இதே மாதிரி 0 வந்து 3ஆல் பெருக்கினாலும் வந்து அது 0 தான். அப்போ 0 நாட்கள், 6 மாதம். சூரிய தசை செவ்வாய் புத்தி 6 × 47. இது வந்து செவ்வாயோட தசை வருடம், சூரியனோட தசை வருடத்தை பெருக்கி 4 மாதம் 2 × 3 6, 6 நாட்கள். இது வந்து எல்லாத்துக்குமே வந்து இப்படி தான் கண்டினியூ ஆகும். இப்போ சூரிய தசையை தாண்டி வந்து சில புத்திகளை வந்து உங்களுக்கு சொல்லித்தரேன். சந்திர தசை சுக்கிர புத்தி, சந்திர தசை 10 வருடம் தசா வருடம், சுக்கிர புத்தி 20 வருடம். 10 × 20 200. இதில் இந்த கடைசி வர்ற நம்பரை வந்து 3ஆல பெருக்கணும். 0வை 3ஆல பெருக்கினாலும் 0 தான். அப்போ 20, 20 மாதங்கள். 20 மாதம்னா ஒரு வருடம் 8 மாதம். ஒரு வருடம் 12 மாதம் பேரும்ல, ஒரு வருடம் 8 மாதம். இப்போ 0 கணக்காக வருது, கொஞ்சம் கன்ஃபியூஷனாக போகலாம். சனி திசையில குரு புத்தி, சனி தசை 19 வருடம், குரு தசை 16 வருடம், ரெண்டையும் பெருக்குனா 304. இதில் வந்து மொதல் 2, இந்த கடைசி ஒன்றை தவிர மீதி உள்ளது எத்தனை நம்பர் வந்தாலும் அது மாதம்னு எடுத்துடணும். 30 மாதம். 4 வந்து 3ஆல பெருக்கணும்னா இந்த 3ஆல பெருக்கிறது வந்து கடைசி நம்பர் வந்து எல்லாத்துக்கும் சேம் தான், 3ஆல தான் பெருக்கணும். இப்போ 3ஆல பெருக்கினா 12, இது நாட்கள். 30 மாதம் 12 நாட்கள். 30 மாதம்னா 2 வருடம் 24 மாதம் பேரும், மீதி 6 மாதம் இருக்கு. அப்போ 2 வருடம் 6 மாதம் 12 நாட்கள். இதுதான் சனி தசையோட குரு புத்தியோட கால அளவு. இதே மாதிரி வந்து எல்லாத்துக்கும் நீங்க தசா புத்தி வருடங்களை எடுத்து பாருங்க. எல்லாத்துக்கும் இதே மாதிரி வந்து எந்த தசையில எந்த புத்தி வர்ற மாதிரி நீங்க கணிச்சினாலும் இந்த கால்குலேஷன் படி வந்து கணிச்சிங்கன்னா கரெக்டாக அந்த தசா புத்தி கணக்குகள் இருக்கும். இதுதான் வந்து இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு நினைச்சேன். இன்னொரு நாள் வந்து இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் வந்து நம்ம மீட் பண்ணலாம். ஓம் நமச்சிவாயா.